ஆமாடா, ஆமாடா.
ஆ ஆ.
பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கெம்பீரமாய் பாடுங்கள். அவர் நாமத்தில் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள். தேவனை நோக்கி உமது கிரியைகள் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது இருக்கிறீர். உமது மகத்துவமான வல்லமையின் நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். பூமியின் மீதெங்கும் உம்மை பணிந்து கொண்டு உம்மை துதித்து பாடுவார்கள். அவர்கள் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள். தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் மனுபுத்திரிடத்தில் நடப்பி நடப்பிக்கும் கிரிகையில் பயங்கரமானவர். கடலை உலர்ந்து உலர்ந்த தரையா தரையாக மாற்றினார். கால்நடையாய் நட ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள். அங்கே அவரில் களி கூர்ந்தோம். அவர் நம்முடைய வல்லமையினால் தம்முடைய அவர் தம்முடைய வல் தம்முடைய வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிறார். அவருடைய கண்கள் ஜாதிகள் மேல் நோக்கமாயிருக்கிறது. துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக. ஜனங்களே, தம்முடைய தேவனை நோ ஸ்தோத்தரித்து ஸ்தோத்தரித்து அவரை துதி துதிக்கும் சத்தத்தை கேட்க பண்ணுங்கள். அவர் நம்முடைய கால்களை தள்ளாட விட்டார். நம்முடைய ஆத்துமாவை உயிரோட வைப்பா வைக்கிறார். தேவனே, எங்களை சோதித்தீர். வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். எங்களை வழியில் அகப்படுத்தி வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுக்கண்களின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந் கடந்தோம். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். சர்வாங்க தகன பலிகளோட உமக்கு ஆலயத்திற்குள் பிரவேசிப்பேன். என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன். ஆட்டுக்கடாக்களின் நினப்புகையுடனே கொழுமையானவைகளை உமக்கு தகன பலியாக இடுவேன். காளைகளையும் செம்மறியாட்டு கடாக்களையும் உமக்கு பலியிடுவேன். தேவனுக்கு பயந்தவர்களே, நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள். அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன். அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார். என் இருதயத்தின் அக்கிரம அக்கிரம சிந்தை கொண்டிருந்த கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாட தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்து எனக்கு ஸ்தோ தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். ஆறாவது வசனப்பா. கடலை உலர்ந்த தரையா துறையா தரையாக மாற்றினார். ஆற்றை கால்நடையாய் நடந்தார்கள். அங்கே அவரில் களி கூர்ந்தோம்.
கால் யாத்ராகம் புத்தகத்துல பதினாலா பதினாலுல பாத்தீங்கன்னா, கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வரும்போது பார்வோன் பார்வோன்ட்ட இருந்து விடுதலையாகி ப மோசே கூட்டிட்டு வர்றான். கூட்டிட்டு வரும்போ கர்த்தர் அந்த இடத்துல அவன் ப ரொம்ப வெறுப்புலதான் அனுப்பிவிட்டான். ஆனாலும் வந்துட்டாங்க, வர்றாங்க. வரும்போது இந்த அஹ் ரொம்ப கஷ்டத்துல மோசே சொல்றான், நீங்க என் பின்னால என் பின்னால வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்றான். இப்ப கர்த்தர் கூட்டிட்டு வர அவன் மோசே கூட்டிட்டு வர்றான். பதிமூணாவது வசனத்துல சொல்லுது, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி பயப்படாதீங்க நான் அப்படின்னு சொல்றான். பயப்படாதீங்க, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியனை இனி என்றென்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தைனால கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அது நீங்க என் பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ ஒரு ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, அந்த ஊழியத்துக்காரங்க இருக்கும்போது அவர் சொல்றா, ஊழியக்காரங்க சொல்றாங்க, நீங்க எதுவுமே பயப்படாதீங்கப்பா. அடிக்கடி நம்ம பாஸ்டர் சொல்ற வார்த்தை எதே ஒரே வார்த்தை தான், பயப்படாதீங்கப்பா, எதுக்குமே இப்ப நான் பயப்படக்கூடாது. நம்ம என் பின்னாடி வாங்க, நான் சொல்ற வசனத்தை கேளுங்க. நம்ம இப்ப நம்ம வந்து அவர் பின்னாடி போறதுக்கு நான் சொல்லல. நான் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வந்து கடல் கான் தாண்டி கூட்டிட்டு போறான், சமுத்திரத்தை தாண்டி. நம்ம ஊழியத்துக்கு நம்ம நான் என்ன சொல்றேன், நம்ம சபையில நம்ம ஊழியக்காரங்க நம்ம ஊழியக்காரங்க சொல்ற வார்த்தைகளுக்கு பய கேட்டு அதன்படி நடக்கணும். பயப்படக்கூடாது, எந்த காரியத்துக்கும் நான் பயப்படக்கூடாது. ஐயோ இப்படி ஆச்சே வச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருதயத்துல கொஞ்சம் கூட பயப்படக்கூடாது. பயப்படாம நம்ம போகணும். அவதான் அவர் இவன் சொல்றான், மோசே சொல்றான், இன்றைக்கு நீங்கள் கண்ட காண்கிற எகிப்தியனை இனி காண மாட்டீங்க. என் பின்னாடி மட்டும் வாங்க, என் வார்த்தையை மட்டும் பாருங்க, என் வார்த்தை மட்டும் உங்களுக்கு போதும், வேற யாருடைய ஆலோசனையும் தேவையில்லை. என் வார்த்தையை பாருங்க, என்னுடைய சத்தத்தை மட்டும் நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு வழி நடத்துவேன், நான் உங்களை விட்டு எங்க போக போறேன், உங்களோடு கூட தான் நான் இருக்கிறேன். ஒரு நாள் ஒரு இமை பொழுதும் உங்களை விட்டு நான் கைவிட மாட்டேன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சொல்ற, இன்று கண்ட எகிப்தியனை இன்று கண்ட நிறைய நிறைய துன்பங்கள் துயரங்கள் எந்த எந்த இது வந்திருந்தாலும் கூட அவர் சொல்றாரு, நீ என் பின்னால வா, என் வசனத்தை கேளு, நான் உன்னோடு கூட இருக்கேன். உனக்கு ஒரு ஒரு நாள் ஒரு பொழுது உனக்கு விரோதமா வருகிறவர்கள் ஏழு வழியாய் போவார்கள், நான் உன்னோடு கூட இருக்கேன். இன்று கண்ட அந்த நிறைய காரியங்கள், நம்ம அந்த கஷ்டங்கள், கடன்கள், இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனைகள்லாம் உனக்கு வராது. நான் இருக்கேன் உன் கூட, நீ என்னைய மட்டும் பாரு, நான் என்னை மட்டும் பாரு, நான் என் சத்தத்துக்கு நீ செவி கொடு, நீ எப்போதும் என்னை நினைச்சுக்க. அவர் சொல்றாரு, எனக்கு முன்பாக என் கண்களுக்கு முன்பாக உன்னை நிறுத்தி இருக்கிறேன். நம்ம பைபிள்ல வசனத்தை வாசிக்கணும். அப்ப நம்ம கர்த்தரை எப்போவும் தேடணும். நமக்கு ஒரு கஷ்டம்னா உடனே போய் மனுஷங்கிட்ட போய் தயவு கேட்க கூடாது. ஏப்பா எனக்கு இது செய்யுங்க, எனக்கு அந்த அது அசிங்கமா ரொம்ப கேவலமா நினைப்பாங்க நம்மள. அதான் அவர் சொல்றா, நீ ஏன் பின்னாடி வா. கர்த்தர் சொல்ற, கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நீங்க காண்பீங்க. அப்ப நம்ம கர்த்தருக்கு எவ்வளவு நம்மளுக்கு நன்மை செய்வாரு. கர்த்தர் ஏன் பின்னாடி வாங்க, இன்று கண்ட எகிப்தியனை நீ காண மாட்டாய். அது எவ்வளவு பெரிய வார்த்தை. நீ வர்ற துன்பம் எல்லாம் உனக்கு வராதுப்பா, நீ எந்த இதுவும் நினைக்காத. நீ உன் மனசுக்குள்ள நீ ஒரு கஷ்டம் இருக்கா, கவலை இருக்கா, என் புள்ள இப்படி போச்சு, என் கணவர் இப்படி போயிட்டாரு, என் புருஷன் இப்படி போயிட்டாரு, அதை பத்தி நீ நினைக்காத. நீ ஏன் பின்னாடி வா, நான் என்கிட்ட சொல்லு, நான் கேட்கிறேன், உன் சத்தத்துக்கு நான் செவி கொடுப்பேன். யுத்தம் உம்முடைய என்னுடையது, நான் யுத்தம் பண்றேன், நீ சும்மா இருன்னு சொல்லியிருக்காரு. அதை கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நம்ம சும்மா இருப்போம்பா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மட்டும் சொல்லுவோம். எப்பா இந்த பிரச்சனை இருக்கு, இவ்வளவு காரியம் நடக்க வேண்டியது இருக்கு, இவ்வளவு கடன் இருக்கு, இவ்வளவு வேதனை இருக்கு, உடல் ரீதியாக உள்ளத்தின் ரீதியாக நிறைய நாங்கள் பாடுகள் பட்டுக்கிட்டு இருக்கோம் ஏசப்பா, நாங்க இப்ப இது என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு மனுஷன் சொல்ற வார்த்தைக்காக அவங்க காதுக்கு நம்ம செவி கொடுக்காம, மனுஷன் சொல்றதை கேட்காம, ஏ நீ இங்க பாப்பா இப்படி பண்ணுப்பா அப்படி பண்ணுப்பான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டோம்னா ரொம்ப கடனாளியா போயிருவோம். அதெல்லாம் கேட்க வேணாம் ஏசப்பா, உங்க கருத்துல நான் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா, இந்த வார்த்தைக்கு பதில் நீங்க தான் தரணும் ஏசப்பா, எனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட ஒப்பு கொடுப்போம். அப்ப நம்ம அந்த கஷ்டத்தை விட்டு நீங்கி போற அளவுல கர்த்தர் செய்வார். இன்று கண்ட எகிப்தியனை நான் காண்பதில்லை. ஆஹ் இன்னும் கர்த்தர் சொல்ற உங்களுக்கு யுத்த நான் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நம்ம சும்மா இருப்போம். கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்த தேவன். அப்புறம் பதினாறுல வெட்டாந்தரையில அவர் சொல்றாரு, பாதி வசனத்துல வாசிக்கிறேன். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனா போவார்கள். அப்ப அவர் கர்த்தருக்கும் அவர் சத்தத்துக்கும் கீழ்ப்படிஞ்சாங்க. நீங்க சும்மா இருந்தீங்க, பயப்படாதீங்கன்னு சொன்னா மோசே அதெல்லாம் கேட்டு நடந்தனால இந்த பதினாறுல சமுத்திரத்து மேல அவன் தண்ணி நீ தண்ணி வருது நீ போய் சொல்றாரு, நீ கோலை அது மேல போடு அது வெட்டாந்தரை ஆகும்னு சொல்றாரு. அப்போ போகும்போது ஆஹ் நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தின் பிளந் பிளந்து விடு, சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில நடந்து போவார்கள். அப்ப எவ்வளவு அப்படி அந்த வசனம் முத என்ன சொன்னாரு, ஏன் என்னை பாரு, நீ எனக்கு பயப்படாத, முதல் வார்த்தையை பயப்படாதன்னு பயப்படாத, என்ன கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்கள் எல்லாம் வந்தாலுமே நீ பயப்படாத, இதெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு போகும், என் தேவன் இதை அனுமதிக்கவே மாட்டாரு எங்களுக்கு, அப்ப நீ பயப்படாதன்னு சொல்றாரு. அப்புறம் நான் உன்னோடு கூட நான் நீ நீ இந்த கண்ட எகிப்து நீ இந்த கடன் பிரச்சனை இந்த பிரச்சனை இருக்க மாட்டேன். அடுத்து என்ன சொல்றாரு, நான் யுத்தம் பண்றேன்ப்பா, நீ போப்பா, நீ சும்மா இருப்பா, நீ சும்மா இருப்பா, உனக்கு எதிராக எவன் நின்றாலும் நான் பாத்துக்கிறேன், அது எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் நான் பாக்குறேன், நான் யுத்தம் பண்றேன், நீ பேசாம இரு. அவங்க பேசுற வார்த்தைக்கு நீ பதில் வார்த்தை சொல்லாத, சும்மா இருக்க சொல்றாரு. சும்மா இருங்க, நான் பாத்துக்கிறேன். அந்த யுத்தத்துல நம்ம கண்டிப்பா அந்த ரட்சிப்பை நம்ம பார்ப்போம், உனக்கு ஒரு ரட்சிப்பை நீ காண்பாயின்னு சொல்லி அந்த வார்த்தை சொல்லுது பாருங்க. நமக்கு எந்த இது நமக்கு தெரியாம பேசுறாங்களா இல்ல தெரிஞ்சு பேசுறாங்களா பார்த்தாலும் கர்த்தர் நம்மளோடு இருக்கிறனால அதை நமக்கு அறிவி அவங்களுக்கு வரும் பலனம் அவங்களுக்கு வரும். அவங்களுக்கு வரும்போது நம்ம சொல்லுவார் கடவுள், அவனுக்கு பத்தியா உனக்கு விரோதமா என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசுனா அப்படின்னு சொல்லுவார். நிறைய ஊழியக்காரங்களுக்கு விரோதமாலாம் பேசுவாங்க. நீ உன் அந்த அந்த அப்புறம் என்ன, இஸ்ரவேல் சமுத்திரம் நடு வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அது இருபத்தி ஒண்ணுல மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கி, அதை எப்படி நிக்குது பாருங்க. அதே நான் சங்கீதத்தில் வாசிக்கும் போது கூட சொல்றேன், மதிலை போல நிறுத்தினார். ரெண்டு பக்கம் செவர் மாதிரி ஒரு சமுத்திரத்தை மதிலை போல நிறுத்தி நம்ம கடவுள் மட்டும்தான்ப்பா செய்வாரு, வேற யாருனாலையும் செய்ய முடியாது. அப்புறம் நம்மளோட கடனை கட்ட மாட்டாரா, நம்மளோட க நம்மளோட வேதனைகளை பாக்க பாக்குற பார்க்க மாட்டாரா, நம்மளோட நோய்களை அவர் குணமாக்க மாட்டாரா? சமுத்திரத்தை ரெண்டு பக்கம் அது செவர் மாதிரி நிறுத்தினேன்னு சொல்றாரு. ரெண்டு பக்கமும் தண்ணி நின்றுச்சான், நடுவுல வெட்டாந்தரையில போனாங்களாம் ஜனங்கள். அப்ப என்ன சொல்றாரு, கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கிறதா செய்த போது அதை வறண்டு போக பண்ணினான், ஜலம் பிளந்து போய் பிளந்து பிரிஞ்சு போயிடுச்சு, ரெண்டு பக்கம் பிரிஞ்சிருச்சு. அப்ப ரெண்டு பக்கம் பிரிஞ்சு சமுத்திரத்துல இருந்தா சமுத்திரம் ரெண்டா பிரியுதுன்னா அப்ப எந்த தேவன் அந்த மாதிரிலாம் செய்வாரு? நம்ம தேவன் மட்டும்தான் அதை செய்வாரு. அதுக்கு பின்னாடி வாரான் இவன், பார்வோன் வாரான். ஜலம் திரும்பி போ, இருபத்தி இருபத்தி எட்டாம் வசனத்துல சொல்லுது, ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரர்களையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தின் பிரவேசிக்கிற பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடி போட்டது. அவர்களின் ஒருவனும் கூட தப்பவில்லை. அப்ப தேவன் பாரு, நமக்கு விரோதமா வர்றத நம்ம எந்த போய் காரியத்திலையும் நம்ம முன் வச்சு தேவன்கிட்ட மட்டும் சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு பின்னாடி வர்றது நம்மளை துரத்துறவன் எவனா இருந்தாலும் சரி, கடனா இருக்கட்டும், இல்ல நமக்கு நோயா இருக்கட்டும், எதா இருந்தாலும் துரத்துக்கிட்டு வர்றத வரட்ட வந்துகிட்டே இருக்கட்டும். அது எவ்வளவு தூரம் வருமோ, ஒரு நாள் நம்ம சமுத்திரத்தின் நடுவுல நடப்போம், நம்ம வெட்டாந்தரையில நடப்போம். அப்ப கர்த்தர் நம்மளோட நம்மளை நடத்தி முன்னால போன பின்னாடி பின்னாடி வர்றது என்ன செய்யணும், அப்படியே கர்த்தர் எல்லாத்தையும் மூடி போட்டாருன்னு வார்த்தையை சொல்லுது. எல்லாத்தையும் மூடி போட்டார், ஒண்ணு கூட தப்பல, எல்லாத்தையும் மூடி போட்டாருன்னு கர்த்தர் தப்பல தப்பலன்னு சொல்லி சொல்றாரு. நம்ம வந்து எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த பாடுகள் வந்தாலும், ஐயோ எனக்கு எனக்கு இப்படி இருக்கே, நான் இந்த நோய் என்னைக்கு என்னை விட்டு போகும், இதனால என்ன நமக்கு எனக்கு ஏன் இப்படி இப்படி வருதுன்னு சொல்லி நினைக்காம பயப்படாம என் கர்த்தர் எல்லாவற்றையும் காரியம் எல்லா காரியத்தையும் கர்த்தர் செய்து முடிப்பார். சாலயத்துக்கு வரலையா, கணவன் வரலையா, பிள்ளைகள் வரலையா, யார் வரலையா, நம்ம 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 நான் என்ன சொல்றேன், முதல் நம்மளுடைய ஜெபம்தான். பெண்கள் ஜெபிக்கிற ஜெபத்துலதான் கர்த்தாவே கடவுள் நம்மளோடு கூட இருந்து பேசுவாரு. நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒண்ணுமே வீண் போகாதுப்பா, அதான் உண்மை. நம்ம ஜெபிக்கல நம்ம குடும்பத்தை கர்த்தர் அவ ஒரு வசனம் இருக்குது, அந்த வசனம் இப்ப எதுல இருக்குன்னு நான் தேட முடியல. நீ என்னை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கு. அதை நினைச்சு ஒரு வா அந்த வார்த்தையை நான் வாசித்தோம்னா சத்தியமா கடவுள் நம்மள கடவுளை அன்பை விட்டு நம்ம போகவே மாட்டோம். கர்த்தர் அவருடைய தொங்கல் சரீரத்தை, அவருடைய தொங்கலை என்ன சொல்றது எனக்கு புரியல. அதை அவரை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருப்போம், என்னை விடாதீங்க. அது யாக்கோபு சொன்னது மாதிரி என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உன்னை விட மாட்டேன் என்று சொல்லி சொன்ன வார்த்தையின்படியா நம்ம அவரை பிடிச்சி தொங்கிக்கிட்டே போவோம். வஸ்திர தொங்கலை நம்ம பிடிச்சி தொங்குவோம். ஏசப்பா என் பிள்ளைகளை மறந்துடாதீங்க. நம்ம நமக்கு நம்ம பிள்ளைகள்ன்றது அவர் அந்த வார்த்தை சொல்லியிருக்குது. நீ என்னை மறந்தாலும் உன் பிள்ளைகளை மறப்பேன். அந்த வார்த்தை பெரிய வார்த்தை. அதெல்லாம் வாசிக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கும். அப்ப நம்ம மறந்துடக்கூடாது. எப்ப நம்ம ஞானஸ்நானம் எடுத்தோமோ அன்னையில இருந்து எப்ப நம்ம கண்ணை மூடுறோமோ அந்த அது வரைக்கும் கர்த்தரை நம்ம எப்பவுமே ஸ்தோத்திரம். என்ன வேலை இருக்கட்டும், என்ன கஷ்டம் அதெல்லாம் பார்க்கணும். அந்த கடனை நான் கட்டுவேன்னு தானே சொல்லியிருக்காரு. இப்ப வார்த்தை என்ன சொல்லுது, நீ சும்மா இரு நான் செய்வேன்னு சொல்றாருல. நீ சும்மா இருன்னா வேலைக்கு போகாம இருக்குது இல்ல, சும்மா வேதனைப்படாத அதை பத்தி. எல்லா கடனையும் நான் உனக்காக கட்டுவேன். ஆனா உன்னை நீ சும்மா இருந்துட்டு கட்டுனா கட்ட மாட்டாரு. கர்த்தர் சமூகத்துல நீ உட்கார்ந்து எப்பவும் ஜெபிக்கிறவனா, நைட்டும் பகலும், நைட்டும் பகல்னா எப்போதும் ஜெபிச்சுக்கிட்டே இருக்க, வேலைக்கெல்லாம் போகணும். வீட்டுல இருக்கவங்கள சொல்றேன் நான், பகல பைபிள் வாசிக்கணும், ஆஹ் ப்ரேயர் பண்ணணும். யாருக்காக? ஏன்னா சபைக்காக முதல் நம்ம வந்து ஆலயத்துக்காக, அப்புறம் மத்த அதிகாரம் நம்ம சொந்தத்துக்கு, நம்ம பிள்ளை நம்ம புருஷன் அப்படின்னு பண்ணக்கூடாது. எப்பவுமே என்ன சொல்லியிருக்காரு தீமோத்தேயுல சொல்றது மாதிரி, அதிகாரமுள்ள யாவர்களுக்காகவும் அனை அடுத்தவங்களுக்காக ஜெபிப்போம். யோபு போல அடுத்த நண்பர்களுக்காக ஜெபிப்போம். எங்க சபையில இவ்வளவு கஷ்டம். நேத்தெல்லாம் சாட்சி சொல்லும் போது அப்ப நான் செல்விட்ட சொன்னேன், ஏசப்பா செல்வி, நம்ம ஜெபிச்ச ஜெபம் கர்த்தர் ஒரு பொழுது கைவிட மாட்டாருப்பா நம்மள நம்மள நம்மளோட ஆத்துமா உன்னை காப்பாத்தி வச்சிருக்காரு பாரு. அதனாலதான் சொல்றேன், ஒவ்வொரு ஆத்துமாக்களும் நம்ம சபைக்காகவும் நம்ம ஊழியத்துக்காகவும் ஊழியக்காரங்களுக்காகவும் நம்ம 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 பிள்ளைகளுக்காக, வாலிப பிள்ளைகள் மொத்தத்துல எல்லாத்துக்காக ஜெபிக்கணும்.